ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இவ்ளோ இவ்ளோ தூரம் இந்த விளக்கு பூஜையில எல்லாரும் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நாம கோவிலுக்கு போனாலும் சரி, நாம வழிபாடு செஞ்சாலும் சரி, நாம எல்லாருமே ஏன் அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த உருவம் இருக்கே, இந்த சிலை வழிபாடு இருக்கே, இந்த பூஜை இருக்கே, இந்த இந்த புனஸ்காரம் இருக்கே, இந்த சா இந்த சாஸ்திரம் இருக்கே, இந்த தோத்திரம் இருக்கே, இதெல்லாம் எதுக்கு இருக்கு? சாத்திரம்னா என்ன, தோத்திரம்னா என்ன, பூஜைன்னா என்ன, புனஸ்காரம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். எங்க போனாலும் சரி சாமி கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போயிட்டு சாமி எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருப்பா, நாலு சுத்து சுத்தின, பத்து சுத்து சுத்தின, அப்பா நீதான்ப்பா, எல்லாமே நீதான்ப்பா, உனக்கு எல்லாமே தெரியும்ப்பா, எனக்கு எல்லாமே கொடுத்துருப்பானா எல்லாமே கொடுத்துருவாரா? நாம எல்லாருமே நாம யாரு, இறைவன் யாரு, இறைவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, வள்ளல் பெருமானார் நம்மள சத்விசாரம் செய்ய சொல்றார். எதுவுமே யாருக்கு இந்த இந்த நேரத்துல.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி. செம்பலன் அளித்தார் என்று.